பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் சொன்ன மாதிரியே நடந்திருக்கு. திமுகவில் வந்து அதிர்ச்சியும் தரும் வகையில் ஒரு சம்பவம். என்ன அதுன்னா, என்சிபியின் அடுத்தடுத்த சோதனையில் என்ன தெரிய வந்திருக்குன்னா, ஜாஃபர் சாதிக் கேஸை வந்து டீப்பாக இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. என்சிபிக்கு அடுத்த கட்ட தகவலாக ஒரு விஷயம் த தெரிய வந்திருக்கு. காங்கிரஸ் சார்ந்த முக்கிய மாவட்ட செயலாளரும் காங்கிரஸ் சேர்ந்த எம்எல்ஏயோட தம்பி ஜாஃபர் சாதிக்கோட வந்து லிங்க்ல இருந்திருக்கிற விஷயம் வந்து இன்வெஸ்டிகேஷனில் தெரிய வந்திருக்கு. அதே போல் ஜாஃபர் சாதிக் வீடை வந்து சோதனை செஞ்சுருக்காங்க. அதே போல் ஜாஃபர் சாதிக் வீட்டில் இருந்த சிசிடிவி கேமராவை வந்து டீப்பாக இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. திமுகவை சார்ந்த அமைச்சரோட தம்பின்றது பேர் வந்து இன்னும் சொல்லாமல் இருக்காங்க. அவங்கக்கிட்ட இன்வெஸ்டிகேஷன் வந்து பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஜாஃபர் சாதிக் வந்து ஒரே ஆளாக வந்து இன்டர்நேஷ்னல் ட்ரேட் வந்து அவர் ஒருத்தரே செய்யலை. இதுக்கு பின்னாடி பெரிய நெட்வொர்க் இருக்குன்றதை வந்து கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. மேலும் யார் யார் மாட்ட போகிறாங்கன்னு தெரில. திமுகவில் ஜாஃபர் சாதிக் வந்து என்ஆர்ஐயில் இருந்தாங்க. இவர் வந்து ட்ரக்ஸில் வந்து இன்வால்வ் ஆகி தப்பு செஞ்சுருக்கிற விஷயம் தெரிஞ்சதுமே கட்சியிலேருந்து வந்து நீக்கிட்டாங்க துரைமுருகன் அவர்கள். திமுக கட்சிக்கும் சாதிக் அவங்களுக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை, கட்சியை விட்டு விலக்கிட்டோம் அப்படின்ற மாதிரியெல்லாம் அறிக்கையெல்லாம் கொடுத்தாங்க. ஆனால் ஜாஃபர் சாதிக்கோட ரொம்ப க்ளோஸாக இருந்திருக்காங்க முதலமைச்சரோட ஃபேமிலியே. ஜாஃபர் சாதிக் அரெஸ்ட் ஆனதும் முதலமைச்சர் சார்ந்து இருந்த ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து டெலீட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க ட்விட்டரில் இருந்ததெல்லாம். இது வந்து மிகப்பெரிய சந்தேகத்தை வந்து ஏற்படுத்தியிருக்க அரசியல் கட்சியில். பாஜக தலைவர் அண்ணாமலையை வந்து கனிமொழி அவங்க வந்து விமர்சனம் பண்ணாங்க. அண்ணாமலை அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, உதயநிதி ஸ்டாலின் வந்து மோடியோட கால் தூசிக்கு கூட சமம் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அதற்கு கனிமொழி அவர்கள் வந்து பாஜக தலைவர் அண்ணாமலையை வந்து அவருக்கு நாகரிகம் தெரிஞ்சு பேச தெரியல அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனமாக பேசினாங்க. அதே கனிமொழி அவங்க கிட்ட வந்து ஜாஃபர் சாதிக் அவங்கள பற்றி கொஷின் கேட்டதுமே ப்ரெஸ் மீட்டில் வந்து அவங்க அவாய்ட் பண்ணிட்டு பேசாமல் போயிட்டாங்க. இது வந்து மக்களிடம் வந்து ஒரு கொஷின் மார்க்காக இருக்குது. காங்கிரஸை சேர்ந்த எம்எல்ஏயோட தம்பி வந்து சிக்கியிருக்காங்க சிபி விசாரணையில். அடுத்தடுத்து யார் மாட்ட போகிறாங்கன்னு தெரியல. உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு நியூஸ் சம்மந்தப்பட்ட அப்டேட் தேவை என்றால் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.